ஓம் நம சிவாய. நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யாமல் நாளைக்கு இந்த பிரச்சனை நடந்துடும் அப்படின்னு நினச்சி அதுக்காக நம்ம தயாராகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு நடக்காமல் போகக்கூடிய ஒரு பிரச்சனை கூட நமக்கு நடந்துடும். நம்மளோட எண்ணங்களால் நம்ம இன்றைக்கி அந்த பிரச்சனைக்கு தயாராகிட்ருக்கோம். அப்போ எதிர்காலத்தில் நம்மளுக்கு இப்படி ஒரு கெட்டது நடக்கவே போகிறதில்ல. ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருஷம் கழித்து இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு நடக்க போகிறது இல்லை. ஆனால் நடந்துருமோ அப்படின்னு நமக்குள்ளே இருக்க பயம், எண்ணங்கள் நம்மளை இந்த மாதிரி யோசிக்க வச்சு அப்படி இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி நடக்க வச்சிரும். இப்படி உள்ள ஒரு மன கஷ்டம் நாளைக்கு நடக்க போகிறத நினச்சி இன்றைக்கி நம்ம கவலைப்பட்டுட்ருக்கிறது. இந்த மாதிரி உள்ள மன கஷ்டங்களுக்கு நம்ம கால பைரவரை நினச்சா போதும். கால பைரவரை நம்ம நினைக்கும்போது நம்ம இன்றைக்கி உள்ள இந்த காலத்தில், இந்த நாட்களில் நம்மளால் நம்மளோட சிந்தனையை முழுக்க முழுக்க செலுத்தி ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல கல்வி, ஒரு நல்ல லைஃப் வாழ முடியும். ஆனால் நம்ம நடக்க போகிறத நினச்சி நினச்சி வரக்கூடிய பயம், அதை பற்றின எண்ணங்கள், தொடர்ந்து வரக்கூடிய எண்ணங்கள், இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நம்ம 8 பைரவர்களின் பெயரையும் எழுதலாம். அப்படி நம்ம அதை எழுதி வச்சு தினமும் அதை பார்க்கும்போது, இல்லை அதுக்கு நம்ம தீபம் காட்டும்போது அந்த தீப வெளிச்சம் அந்த ஒரு எழுதின தாளில் படும்போது நமக்கு அந்த பைரவர் கண்டிப்பாக அருளை கொடுத்து இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்கோ அதில் நம்ம வாழ வைப்பார். நமக்கு எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் போயிடும். பயம் மட்டும் இல்லாமல் நமக்கு எழக்கூடிய எண்ணங்கள், நடக்காத ஒன்றை நினச்சி பார்க்குறது, கற்பனை செஞ்சு பார்க்குறது, அந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளை விட்டு நீங்கிறத நம்ம உணரலாம். இது எத்தனை நாளுக்கு அப்புறம் நம்ம உணரலான்னு, நம்ம என்றைக்கு நம்ம ஒரு தாளில் பைரவர் பெயரை எல்லாம் எழுதி அந்த தீபத்தை காட்டி தீப ஒளி நம்ம எழுதின தாள் மேலே படும், அப்போயே நம்ம உணர்ந்துடலாம் நம்ம மனசு எந்த அளவுக்கு சாந்தமாக மாறிட்டுருக்கு அப்படின்னு. அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நாளில் சுத்தமாக நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றத நம்ம மறந்துடுவோம். அந்த அளவுக்கு நம்மளோட மன கஷ்டங்களையும் மனக்குறைகளையும் தீர்த்து வைக்கிறவர் தான் காலபைரவர். காலபைரவருடைய 8 திருப்பெயர்களையும் எழுதி காலபைரவரோட பாதத்தை போற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய.